ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். பொதுவாகவே நமக்கு நம்பிக்கை வேண்டும் என்பது வாழ்க்கையில அனைவரும் அறிந்த ஒன்று. அதனால்தான் நம்முடைய சாயப்பா நம்பிக்கையோடு இரு, கிடைக்கும், கிடைக்கின்ற வரை பொறுமையாக இரு என்று சொல்கிறார். நாம் ராமாயணம், இதிகாசம், வேதம், ஆகமம், புராணம், 18 புராணங்கள் இவற்றையெல்லாம் படித்து முடித்து எதை எதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோமோ, எதை தெரிந்து கொள்ளுகிறோமோ அந்த இரண்டு வார்த்தை அது மாத்திரையை போல. மேற்சொன்ன இந்த ராமாயணம், இதிகாசம், புராணங்கள், வேதங்கள் இவைகளையெல்லாம் போட்டு மிகப்பெரிய பாத்திரத்தில் போட்டு நீரை ஊற்றி சுண்ட காய்ச்சி இரண்டு இரண்டு மாத்திரைகளாக அதை மாற்றி அப்பா சாயப்பா நமக்கு தந்ததுதான் அந்த இரண்டு மாத்திரைகள். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த இரண்டு மாத்திரைகளையும் நாம் உட்கொண்டோமானால் நமக்கு இனிப்பு நோயோ அல்லது இரத்த அழுத்த நோயோ வராது என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் மாத்திரைகளை போட மறந்து போகிறோம். அதனால்தான் நாம் இப்படி இருக்கிறோம். விதியை மாற்றி அமைக்க நம்மால் முடியும். நம்பிக்கை இருந்தால் முடியும். நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஒரு பாதையிலே நம்முடைய வாகனத்தை செலுத்துகிறோம். அடியேன் சிறு பையனாக இருந்த பொழுது ஒரு மிதிவண்டியை எடுத்து சுழற்சி பெடலில் வைத்து சுழற்சி அந்த வாகனத்தை இயக்குவேன். அந்த நேரத்தில் எதிரே வருகின்ற எல்லா வாகனமும் என் மீது வந்து இடிப்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். நான் என்ன கற்பனை செய்கிறேனோ அது நடக்கும். அது அந்த வாகனங்கள் எதிரே வருகின்ற வாகனங்கள் என் மீது வந்து மோதுகிறதோ இல்லையோ, நானே கீழே விழுந்து அடிபட்டுக் கொள்வேன். அப்படித்தான் நடந்தது. இதோ வேடிக்கையான சில விஷயங்களை நாம் பார்த்தோமானால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல விஷயங்கள் நடக்கும். விதியை மாற்றி அமைப்பது நம்மால் முடியும். நம்முடைய தலையெழுத்தை நாமே தான் எழுதுகிறோம் என்பது ஆணித்தரமான உண்மை. கோள்கள் நம்முடைய உடலிலே இருக்கிற சக்கரங்களை சரிப்படுத்துகிறது, நிலைப்படுத்துகிறது, செயல்படுத்துகிறது. இருந்தாலும் அவைகளெல்லாம் பஞ்சேந்திரியங்கள் என்கின்ற அந்த அந்த கருவிகளை நமக்கு தந்திருக்கிறது. ஆனால் அந்த எந்திரங்களை வைத்து வாகனமாக இருக்கிற இந்த உடலை இயக்குவது என்பது நம்முடைய மனம்தான் என்பதை மறந்து போகக்கூடாது. ஒரு காலம் மறந்து போகக்கூடாது. விதியை மாற்றி அமைக்க வேண்டும். ஒரு முறை ஜப்பானிய ராஜா ஒருவர் எதிரிகளை தாக்குவதற்காக ஒரு இராணுவ படை ஒன்றை தயார் செய்து வந்தார். அவர் போருக்கு தயாரானார். அவர் எப்படியும் இந்த போரிலே வெற்றி பெற்று விடுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்தார். அவர் இருந்தார். ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்தினுடைய இருந்தார். அந்த வீரர்களுக்கு வெல்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். அந்த மனங்களிலே நம்பிக்கை என்கின்ற விதையை விதைக்க வேண்டும். ஒரு விதை கூட நட்டால், தலைகீழா நட்டால் கூட அது தான் எழுந்து மேலே வருகிறது, நேராக வருகிறது. எனக்கு மேலும் ஒரு சொட்டு நீர் விழும், நானும் முளை விடுவேன், நானும் மரமாக வளர்வேன் என்று அது கூட நினைக்கிறதே. அதுபோல இந்த வீரர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள். இதனால் அந்த ராஜா தன்னுடைய படை வீரர்களுக்கு தைரியத்தை வரவழைக்க என்ன செய்யலாம் என்று ஒரு ஜென் துறவியை பார்த்து கேட்பதற்காக சென்றார். அப்பொழுது அந்த துறவி ராஜாவிடத்திலே ஒரு யோசனையை சொன்னார். அதே போல அந்த ராஜாவும் செய்தார். அது என்னவென்று சொன்னால், அந்த ராஜா போருக்கு செல்லுகின்ற வழியிலே அந்த வீரர்களோடு அவர்களுடைய குலதெய்வ கோவிலிலே அவர்களை நிறுத்தி பிரார்த்தனை ஒன்றை செய்து ஒரு நாணயத்தை எடுத்து அந்த வீரர்கள் முன்பாக, நான் இப்பொழுது இந்த நாணயத்தை சுழற்றி விடுவேன், தலை விழுந்தால் நாம் வெற்றி பெறுவோம், இல்லை என்று சொன்னால் போரிலே தோற்று போவோம் என்று துறவி என்ன சொன்னாரோ அதே போல சொன்னதை சொல்லி பின்பு அவர்களிடத்திலே அவர்கள் முன்பாக நம் தலைவிதியை இந்த நாணயம் சொல்லும் என்று கூறி நாணயத்தை சுழற்றினார். அனைவரும் அதை கூர்ந்து கவனித்தார்கள். அந்த நேரத்திலே தலை விழுந்தது. அதனால் அந்த வீரர்கள் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் எதிரிகளை தாக்கி வெற்றியை பெற்றார்கள். யுத்தத்திற்கு பின்பாக துணை மந்திரி தனியாக வந்து அந்த ராஜாவிடத்தில் கேட்டார், விதியை யாராலும் மாற்ற முடியாது, விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடத்தில் சொல்ல, ஆமாம் ஆமாம் என்று ராஜா சொல்லி அந்த நாணயத்தினுடைய இரு பக்கத்திலும் தலை இருப்பதை காண்பித்தார். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எத்தகைய காரியத்தையும் எளிதில் வெல்லலாம். விதியையும் மாற்றி அமைக்கலாம். நம் தலைவிதியை நாம் மாற்ற வேண்டும், கண்டிப்பாக மாற்ற வேண்டும். அப்பா சொல்கின்ற இந்த இரண்டு வார்த்தை, நம்பிக்கை, பொறுமை, இந்த இரண்டு வார்த்தையும் நமக்கு இரு கண்களைப் போல, இரு கால்களைப் போல, இரு கைகளைப் போல நாம் இதை வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறலாம், வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம். வாழ்க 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 வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.